ஏய் ஏன்டா இப்படி பண்றீங்க? நான் சொன்னா கேளுங்கடா. அப்பா, வணக்கம்ங்க வணக்கம்ங்க. நான் வணக்கம் சொல்லாமையே டேரக்ட் அப்படியே போயிடுறேங்க. அவனை பார்த்த நேரம் டென்ஷன் தாங்க முடியலைங்க. சொல்ற பேச்சு கேட்க மாட்டேங்கிறான். என்ன பண்றேன்னு ஒன்றும் புரியல. குஞ்சாமணி குஞ்சு ஆட்டிக்கிட்டே உட்காந்துருக்கான். டேய் குஞ்சு ஆட்டாதடா. ஐயோ கோழி குஞ்சுக்கிறாங்க. கோழி குஞ்சு தாண்டா புடிச்சு அந்த பக்கம் வெய்யி போ. என்ன பாரு எப்ப பாரு ஒரே பிரச்சனை. ஐயோ இதுல வந்து நம்ம ஏங்க ஒரு பிரயோசனத்துக்கும் இல்லைங்க. நான் ஏதோ பேயோட்டுன்னு சொல்லி போட்டு சும்மா சுட்டுவாங்க, ஏதோ கொஞ்சம் லம்பா கடிக்கும்னு ஒரு ஐடியா போட்டோம். இதுல பேயோட்டலாம்னு போட்டா லம்பா கடிக்க ஓஹோ வளர்த்துடலாம்னு பாத்துருங்க. 60 வருஷம் வரைக்கும் வளர நீயே வளர போற. பாருங்க எனக்கு எப்படிலாம் ஒரு அல்ப ஆசை இருந்திருக்குது. அதை யாரு சொன்னா அந்த கந்தசாமி சொன்னதான் கேட்டுட்டு நான் யாரு சொன்னாலும் என் மேலே கேட்டுருக்கணும் கொஞ்சம். அப்படித்தானே இருக்குது அப்படின்னு. ஆனா இப்ப கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டணுங்க. ஆமா இப்ப கொஞ்சம் யூடியூப் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டேன். யாரா இருக்கல எப்படி இருக்கணும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா வெளுத்ததெல்லாம் பாலு கருத்ததெல்லாம் தண்ணினே போய்கிட்டு இருந்தேன். நீ முதல்ல மூடு ஆள போற ஆளு பேச விட்றியா? இப்போ திட்டுறாங்க ஐயா. நான் சொல்றேன் நீ போய் அது என்ன சொல்றது, ஐயோ பைபாஸா பைபாஸா அது என்னடா அது பிக் பாஸா? பாருங்க எனக்கு பேர் கூட தெரியாது, பைபாஸான்னு கேக்குறேன். அட பைபாஸ் தான்டா போய் போகணும் பிக் பாஸ்க்கு. ஐயோ கிளவி கம்முன்னு இருக்கிறான். நான் இன்னைக்கு கிளவிடா, நீ நாளைக்கு நீ தாண்டா அது கிளவிக்கு வருவ. நீ வர அப்படியே போயிருவியா? உனக்கு வயசு வராது. பிக்சர் உனக்கு பிச்சை கூட கூட எடுத்து பேசிட்டு இருக்கிறேன். நானும் பாக்குறேன் போனா போயிட்டு போயிரு சும்மா ஓவரா போகுது. தண்ணி போட்டுக்கிட்டு தண்ணி போட ஆரம்பிச்சானு கொஞ்சம் கூட பயம் இல்லைங்கப்பா. அப்படியே நீ பண்ற வேலை தான் அது. நீ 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 பண்ற வேலை தான் அது. எதுக்கு நீ தண்ணி கொடுத்துட்டு கூட்டுற? நீ எங்கிட்ட காசு வச்சிருந்தா தெரியாம இல்ல எங்கிட்ட கொடு. உங்களுக்கே நான் தான் சம்பளம் கொடுக்குறேன். எங்கிட்ட நீ கொடுக்குற? கொடுக்க மாட்டேன். நீ சம்பளம் கொடுக்க மாட்டேன் உங்களுக்கு. மண்டை மண்டை அடிதான் கொடுப்பேன். என்ன சொன்னா ஒரு பேச்சு கூட கேட்க மாட்டேங்கிறீங்க. ஆளாளுக்கு சின்ன பிள்ளையாடா நீங்க. முன்ன 3 4 உள்ளில் பத்தி வச்சிருக்கிறீங்க. 4 இல்ல 3 தானா? ஆமாடா 3. சுப்பாத்தாளுக்கு பிறந்து 3, ராமாத்தாவுக்கு பிறந்து 1. திருவிழாக்கு 3. ரெண்டா மறந்துடும் நினைச்சிட்டியா? நல்லா பிள்ளை மறக்க மாட்டேன் போ. ஐயோ நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கிற? ஆறு கொய்யால. டேய் இங்க பாரு, எந்திரி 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 முதல்ல. வெட்ட காலி பண்ணு, வெட்ட காலி பண்ணு, எந்திரி பாரு. எல்லாம் சுறுசுறுப்பா இருக்கணும். காலையில குளிச்சுக்கிட்டு பார்த்தா ஐயோ எப்பா எதுக்குடா வீடு சேத்தமான்னு இருக்குதுங்க. ஒரு குடோன்னு கூட்டணுமா, ரெண்டு சாணி தண்ணி தொளிச்சுமா, அதுல ஒரு விளக்கு போட்டமான்னு இருக்கணும்டா. வித்து போடும் உனக்கு. மீனா மீன் கேட்டு மினிக்கிட்டு வந்தாலும் ஆகாதுடா போடா. இவனுக்கு ஒரு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி சொல்றாருங்க இந்த குஞ்சாமணிக்கு. இப்பதான் 21 ஆகுது. டேய் நேத்து விஜய்ங்கிற பையன் வந்திருந்தான்டா லைவுக்கு. அந்த பையனுக்கு 12 பொண்ணு வேணும் ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், கேட்டோம். அது வந்து ஒர்க் அவுட் ஆகல. அவன் வந்து அமெரிக்காவுக்கு, நானும் அவனும் அமெரிக்காவுக்கு போயிருந்தா அது அப்புறம் கையெழுத்து போடுறாங்க. அதுல வந்து விஜயும் கூட வந்துட்டா அப்படி. அப்ப அந்த ஒரு அங்க போயிட்டு வரக்குள்ள லேட் ஆயிடுச்சு. அந்த பொண்ணுங்கெல்லாம் வயசு முத்திருச்சு. அந்த பொண்ணுங்களை போய் இப்ப கொடுக்குறோம்டா, நாங்க எப்படி காட்ட முடியும்? ஆமாடா நேத்து அது வேற லைவ்ல நடந்துச்சுடா. உங்களுக்கு அதெல்லாம் தெரிய மாட்டேங்குது. ஓஹோ போச்சுடா நேத்து லைவ். போய் பழைய ஆளுகளை வந்து நாங்களாம் பேசிக்கிட்டோம்டா போடா. ஆமா உனக்கு என்ன தெரியும் குஞ்சாமணிக்கு சொல்லு. பிச்சிரு உனக்கு கமெண்ட் போ. இந்த ஸ்கூட்டிக்கு போய் பர்பிள் கலர் ஸ்கூட்டிக்கு போய் பெட்ரோல் அடிச்சுட்டு போ. எது சொன்னாலும் கேட்கறது, எது சொன்னாலும் கேட்கறது. சிரிக்கிறியா சொன்னோம்னா எனக்கு அப்புறம் வருதுடா. அப்படி என்ன பேசுறதுன்னு தெரியாம போயிட்டு இருக்குடா. என்னது என்னடா என்னது விஜய்க்கு 12 பொண்ணா? எனக்கு ஒரு ராமாத்தா வச்சு இந்த போட போடுறீங்கன்னு கேக்குற நீ. டேய் அவன் இன்னும் கல்யாணம் பண்ணலடா, நாங்க சொன்ன வச்சுல கேட்பான்டா. எங்க சேனல் SS lifestyle channel உடைய நோக்கமே அதான். பொண்ணை பார்த்து கல்யாணம் ஆகாத பசங்களுக்கு கட்டி வைப்போம்டா, அதுதான் நாங்க நடத்திக்கிட்டு இருக்கோம். நீ அதை விட்டு போட்டு நீ குறிப்பா உனக்கு பண்ணி வைக்க சொல்ற. இப்ப சுப்பத்தா கட்டினேன், அது ஒரு நாய் வருது, நாங்க எல்லாமே பார்த்து கட்டி வச்சு கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் ராமாத்தாவை ஜிங்கு சக்கா ஜிங்கு சக்கா பண்ணிட்டேன். பண்ணி ஒரு குழந்தை வந்துருச்சு. சரி அது போயிட்டு போய் நாங்களும் மனுஷன் இப்பெல்லாம் அப்படிதான் போகுதாமா, நம்ம இஷ்டத்துக்கு ஓடிக்கலாம்னு சொல்லிட்டாங்க எல்லாரும். எப்படி வேணாலும் நடந்து போலாமாமாடா, நம்ம தலை கீழே வச்சு காலை மேல நட்டமா வச்சு கூட போலாமாமா. பிச்சு போடணும் ஒரு பிச்சு. நீ சிரிக்காதடா, மான கட்ட பையனா நீ சிரிக்காத. ஒரு எத்த எத்தனை வச்சுக்குவேன், 7 நாட்டுக்கு அந்த பையன் விழுந்துருவேன். ஒரு புரியாசத்துக்கு ஆகிறது இல்ல. அந்த பக்கம் கோழி முட்டை வந்துருந்துச்சு, கோழி 10 முட்டை விட்டுருந்துச்சு, அதை எடுத்து அந்த பை அதை ஆட வச்சோம்னா குஞ்சு குடிச்சுக்கோ. காய்ச்சி எல்லாம் சாப்பிட்டுக்குங்களா? டேய் காய்ச்சி சாப்பிட்டுக்கலாடா, காசு வரும்டா விட்டா அப்படி பண்ணி பையன் எப்ப பாரு திங்கிற அவனோட சேர்ந்து இவனும் கட்டு போயிட்டானுங்க. குஞ்சாமணி அடிச்சுட்டா நீ உன்னையா சொல்ற உன்னு கேட்டுக்கோ, போட்டேன்னு வச்சுக்கோ போடு. குஞ்சாமணி அவன் வந்து கந்தசாமி வந்து அவன் முன்னாடி இருந்து திங்கிட்டு இருக்கு போட்டு பழகிட்டு வந்துட்டு என்கிட்ட. அப்புறம் நான் மறக்கடிக்க முடியல. நானும் என்னமோ சொல்லி பார்த்துக்கிட்டே உன்னால அவனு குடிக்கிறாடா, உன்னால அவனு குடிக்கிறாடா, பரதேசி பையன் பிச்சு போடுண்டாக்கு. கொஞ்சம் நின்னு உட்காரு, குந்தி இருக்கையில குந்து நாய் குந்து நாய் என்ன படா படுத்துறீங்கடா, என்ன ஆக்க போற, என்ன அநியாயம்? இப்படித்தான் பண்ணிட்டு இருப்பீங்களா? அம்மா கொஞ்சம் கூட கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்பாடா இன்னைக்கு ஆமா இன்னைக்குமா போட்ட? என்னடா கண்ணால சவுந்து கிடக்குது, கண்ணு எரிஞ்சு தேய்ச்சியா விட்டு பிச்சு போடுவோம். போட்டியா இன்னைக்கு தண்ணி தண்ணி போட்டியா? உயில தண்ணி போட்டு விட்டு வீட்டை விட்டு முடிக்கிற விட்டா முடியா? தண்ணி பத்தி பேசுவேன், அடி பிச்சிருவேன். எங்க போய் போட்ட? பாண்டிச்சேரி போய் வாங்கிட்டு வந்தானுங்களா? என்னங்க பாண்டிச்சேரியில போய் வாங்கிட்டு வந்துருக்கா? டேய் பாண்டிச்சேரியில எங்கடா போய் வாங்கிட்டு வருவா? அங்க போனா காசு கம்மி. அவன் இங்க புட்டபர்த்தில இருந்து பாண்டிச்சேரி போய் எவ்வளவு காசு, எவ்வளவு காசு, பஸ் சார்ஜ், ட்ரெயின் சார்ஜ், அதை புரிஞ்சுக்கு முதல்ல. பாண்டிச்சேரி போய் வாங்கிட்டு வந்தாங்க அவன் வெங்காய கருப்பை சாத்திருவா கண்ணு ஒரு குத்து குத்துனா குண்டாமணியில வெளியே வந்துடும். காஞ்சி அது என்னது பேர் வேற வர மாட்டேங்குது, காஞ்சிபுரம் காஞ்சிபுரம்னு வருங்க. இந்த துணி வேற நிக்க மாட்டேங்குது நம்மளுக்கு. எல்லாம் ஏடா ஊரமாவே நடக்குதுங்க. காஞ்சிபுரம் இல்லடா பாண்டிச்சேரி சொன்னா ஒரு இனிமேல் அங்க போய் கார் அதை நீ எங்கடா கார் காணா, நம்ம ஒரு டிக் டிக்கா சட்டக்கா பண்ணி வச்சிருந்தோம், அது புடுக்கு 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 போயிட்டு இருக்கு. ஸ்டார்ட் பண்ணா 5 மணி நேரம் ஆகும். சரியா? நீ அங்க போறதுக்கு ஒரு 1.5 நாள் ஆகும். ஒரு 15 மணி நேரம் ஆகும். அங்க போய் திரும்பி வர்றதுக்கு 15 மணி நேரம். என்ன கருமத்துக்கிட்ட அங்க போய் வாங்கிட்டு வந்தேன்? உனக்கு அறிவு இருக்குதா? ஒரு லோடு ஃபுல்லா ஏத்திட்ட, ஒரு லோடு லோடு ஏத்திட்டு வந்துட்டாராமா லோடு. ஏன்டா நம்ம இருக்கிற பேய் ஓட்டிட்டு தப்பு தப்பா பேசுறது வந்து பாத்து என்ன தூக்கிட்டு போயிருவாங்கன்னு பயமா இருக்குதுடா. நீ வேற லோடு ஏத்தி குழந்தை நேரம் கத்தாதடா, புடிச்சு பிச்சிருவாங்க. ஓ பேயோட்ட வர்றவங்களுக்கு எல்லாம் ஒரு ஒரு கோட்டை கொடுத்துட்டோம்னா அவங்க வாட்டு குடிச்சு போட்டு கப்பச்சு போட்டு போயிருவாங்க, எதுவும் சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிறான். நீ நினைச்சிட்டு அப்படின்னு அந்த தண்ணி போட்டாங்கன்னா அவங்களுக்கு மைண்ட் பண்றது எல்லாம் வெளியே வரும்டா. அப்பதான் உண்மையான மைண்டாவே வரும்டா. உண்மையான குடம்பெல்லாம் அப்பதான்டா வரும். ஆனா நீ ஒரு வகையில பரவாயில்லடா, நெத்திலால வேலை பண்ணாலும் கரெக்டா இருந்துடா. எப்படிடா அப்படி பண்ற?
கொஞ்சம் அப்படியே கவர் பண்ணிடுறேன். டெய்லி ஆனா போய்கிட்டு இருக்குது குவார்டர். பிச்சுனோம் குவார்டர் போடு, குவார்டர் போட்டு அழிச்சிருவோம் நம்ம, வேண்டாடா. அடே சுப்பாத்தா நீ இருக்கிற எதுக்குடி ஒரு கோலம் போச்சுன்னா கோலம் ஒழுக்கமா போடுறது இல்ல. நான் எடுத்து வச்ச கோலத்தை போட்டு போட்டு எடிட் பண்ணி போட்டு விட்டுறாங்க. அது தப்பு தப்பா வந்து நிப்பாட்டி வச்சிருக்கிறேன். என்ன வேலை பண்றீங்க? நான் சொன்னா லேட்டு உனக்கு தானே சொன்னேன், என் கோலம் தேட்டு போடாதீங்கடா, நீங்களா போட்டு போடுங்கடா. நீ போடு. ஏண்டி ஏ பொம்பளையில எதுக்கு இருக்கிற? 3 பிள்ளைகள் பார்த்துட்டு என்னால முடியலைங்கிறாங்க. அந்த பிள்ளைகள் 3 பிள்ளை பார்த்து முடியலையே உன்னால. எங்க போய் சொல்றது? நம்மளால முடியலைங்க. என்ன பேசினா நமக்கு ஒத்து வர மாட்டேங்குது. என்ன பிளான் பண்றது ஒண்ணும் தெரிய மாட்டேங்குதுங்க. என்ன பண்ணலாம் ஏது அப்படின்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. 10 வருஷம் வாரண்டின்னு போட்டிருக்குது, 7 வருஷத்துல போயிருது. நான் என்ன பண்ணிட்டு சொல்றதுக்கு இல்லைங்க, வார்த்தை எதுவும் சொல்றதுக்கு இல்லை, யாருக்கும் ஒண்ணும் சொல்ல முடியுது இல்ல. ஆஹா நான் ஓடிடுறேன், மூணா ஓடிடலாம்னு இருக்காங்க. சரி அது போது பிக் பாஸ் போறவங்க என்னாச்சு? பயமா இருக்குதா? கொய்யால பிக் பாஸ் போனா பயமா இருக்குதா? அடடே நான் சொன்னா அங்கெல்லாம் நம்ம போக முடியாதுடா, நம்ம உள்ள போனா புடிச்சு வெளியே தள்ளி விட்டுருவாங்கடா, வேண்டாடாங்கன்னு சொன்னா கேட்ட. இப்ப பயமா இருக்குது இல்ல? அப்ப அதுக்கு தான் பெரியவங்க சொல்றதெல்லாம் கேட்கணும். பிக் பாஸ்க்கு அப்புறம் போலாம். சும்மா பார்த்தா நீ போறியா பிக் பாஸ்க்கு? பிக் பாஸா பைபாஸ் ஆடாதி? பைபாஸுக்கா? ஐயோ பைபாஸா பிக் பாஸா எனக்கு தெரிய மாட்டேங்குதுடா. பைபாஸ்ல வாங்க, பாடையில போங்க. என்ன பேச்சு இது? நீ போனு சொல்லி எத்திரு உனக்கு. உங்க மேல எனக்கு நம்பிக்கை இல்லடா. அங்க இருக்கிற பொண்ணுங்களா நல்ல பொண்ணுங்க போடாதீங்க. அப்ப பசங்க மோசம்னு சொல்றீங்களான்னு கேக்குறியா? பசங்களும் நல்ல பசங்க தான். நீங்க போன வச்சுக்க நீங்களா தண்ணி டிங்கு டிங்கு அடிக்கிறீங்களா அப்புறம்? அங்க அதை கூட அடிப்பாங்களா? அட கொய்யால எனக்கு தெரியாம போச்சாடா. சரிடா இருக்கட்டும் பாத்துக்கலாம். குச்சு பார்த்தா போய் சமையல் பண்ணு சரியா? அன்னைக்கு குப்பை மேல கீரை அந்த பொரிச்சு அன்னைக்கு பின்னாடி சமையல் இன்ன வரைக்கும் பண்ணல, போட்டேன்னு வச்சுக்கோ. அன்னைக்கு பண்ண இன்ன வரைக்கும் பண்ணாம இருக்காங்க. என்ன சத்தம் அடி பிச்சிருனாக்கும் சவுண்ட் விட்டுட்டு இருக்காங்களா ஆளாளுக்கு பிச்சுக்கிட்டு அடி நொறுக்கிடுவாங்க. நீ எட்டு குத்துன்னு ஒரு குத்து எல்லாத்துக்கும் பப்பா கட்ட ஆடுற மாதிரி இருக்குதுங்க. அப்படியே தலையை விரிச்சு போட்டு ஆடுற மாதிரி. உயா என்னை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு? சிரிக்கிறாங்க அப்படி கையை வச்சுக்கிட்டு. அமைதியா கொண்டு போய் வீட்டு வேலையில நீ எல்லாம் குடலாம் கூட்டி கிளீன் பண்றா. சும்மா தண்ணி போய் சமையல் பண்ணு. நீ போய் தண்ணியில கொண்டு தர மட்டும் ஊத்திட்டு கோழி குஞ்சுல ஒரு ஓரமா எடுத்து தீனி போட்டு சாப்பிட்டு என்ன நினைச்சிட்டு இருந்துடா? என்னது எல்லாத்துக்கும் வேலை சொல்றதுக்கு நீங்க செய்ய மாட்டீங்களா? நான் செய்ய வேண்டாம் வேலை, நானும் வேலை செய்ய வேண்டாம், சமையல் செய்யாம இருக்க மாட்டா. 60 வயசு ஆகி போச்சு, முடியலடா. அதனாலதான் நான் கூத்துட்டு கிடக்குறேன். எல்லாம் கிளவி கிளவின்னு திட்டுறாங்க, என்னடா பண்ணலாம்? உங்களே கிளவின்னு திட்டுறாங்களா? அதை யாரு சொல்லுங்க, நான் கேட்கறவங்களா? சரி அவங்க கேட்கறத அப்புறம் கேட்டுக்கலாம். ஏங்க இந்த இதோட இப்ப முடிச்சுக்கிறோங்க. இந்த சண்டை இது எங்க வீட்டுல அப்படியே சண்டை ஓடிக்கிட்டே இருக்கும். ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு போட்டு பப்ளிக் காட்டுற அவ்வளவுதான். சரி மூடு போதுமா?